நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய நேரம் இரவு ஒன்பது பத்து மணி ஆகுது. தற்போது திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல் ஆகிய தென் மாவட்டங்களில் இடிமழை பதிவாயிட்டிருக்கு. இதற்கிடையே இன்று நள்ளிரவு முதல் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் விடிய விடிய பரவலாக மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சமயம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று நள்ளிரவு முதல் நாளை காலை வரை ஆங்காங்கே மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவான மழை அளவுகளை பார்க்கலாம். அதிகபட்சமாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் நூற்றி ஐம்பத்தெட்டு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பகுதியில் நூற்றி முப்பத்தாறு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நூற்றி முப்பத்தி ஒன்று மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடியில் நூற்றி பன்னெண்டு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் பகுதியில் நூற்றி ஆறு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் நூற்றி மூணு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரியான வானிலை தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.